aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் அனைவரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள், பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னீங்கன்னா, உதாரண ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. அதாவது இதுவும் ஒரு உதாரண ஜாதகம்தான். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் வந்து கிடையாது. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த ஜாதகத்துக்கு நம்ம வந்து விரிவான பலன்கள் எதுவும் பார்க்க போவதில்லை, ஒரே ஒரு டாப்பிக்கை தவிர. அதாவது இந்த ஜனன ஜாதகத்திற்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண நிலைகளை மட்டுமே தான் பார்க்க போகிறோம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வேறு எந்த ஒரு விரிவான பலன்களையும் பார்க்க போவதில்லை. இப்போ ஒரு பழமொழியை சொல்வதுண்டு, குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் அமையும் என்று சொல்வதுண்டு. அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா தாரம் என்பது என்ன, நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும். நம்ம நினைக்கிறது வந்து என்றைக்குமே நடக்கவே நடக்காது. நம்ம நினைக்கலாம், மனசில் ஆயிரம் எண்ணங்கள் வரலாம், மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்வதுண்டு. அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா மனதில் வந்து எண்ணங்கள் வந்து எண்ணமெல்லாம் தோன்றலாம், எல்லாம் எண்ணப்படி நடந்து விடாது. இப்போ நேயர்கிட்ட ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்கவங்க விரும்புகிற பொண்ணை அவங்கவங்க கல்யாணம் பண்ணவே மாட்டாங்க. எந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தன் விரும்பிய பெண்ணை மனைவியாகவும் தான் விரும்பிய ஆணை கணவனாகவும் யாவரும் அடைந்ததில்லை. கேட்டால் பார்த்தீங்க அப்படின்னா நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று, அப்படி கிடையாது. உங்களுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி விதி பலன். அதனால தான் அந்த ஜனன ஜாதகம் அமைப்புள்ள பெண் உங்களுக்கு மனைவியாக அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதான் குருவும் தாரமும் தலைவிதிப்படியும் அமையும் என்று சொல்வதுண்டு. இப்போ இன்னைக்கு இந்த ஜனன ஜாதகத்தில் இது வந்து ஒரு ஆணின் ஜனன ஜாதகமாக வைத்து கொள்ளுவோம். இந்த ஆணுடைய ஜனன ஜாதகத்திற்கு திருமண நிலைகள் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். இப்போ இது வந்து ஒரு ஆணுடைய ஜனன ஜாதகமாக இருந்தால் திருமணம் வந்து கால தாமதமின்றிய திருமணமே ஏற்படும். அதாவது லேட்டு மேரேஜாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இவர் எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணியபடி வாழ்க்கை வந்து அமையாது.
அப்படி அமையப்பட்டிருந்தால் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜாதக அமைப்புகளில் வராது, அது வேறொரு ஜாதக அமைப்புகளில் இருக்கும். ஒரு ஆணின் ஜனன ஜாதகம் இந்த அமைப்புகளில் வந்து இருந்தால் அங்கே வந்து குலமரப்புக்கு மாறுபட்ட பெண் மனைவியாக அமையும். அப்படி இல்லை என்றால் கலப்பு திருமணமே நடைபெறும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே கிரகச்சாரங்களை கொண்டு தான் எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது, எல்லாமே நடைபெறுகிறது. நம்ம எண்ணம் போல் பார்த்தீங்க அப்படின்னா லைஃபுகள் வந்து என்றைக்குமே வந்து அமையவே அமையாது. அதுக்கு தான் சொல்கிறேன் பார்த்தீங்க. அதான் குருவும் தாரமும் தலை விதிப்படி தான் அமையும் என்று சொல்வதுண்டு. அப்போ இந்த ஜனன ஜாதக அமைப்பு பெற்றவங்களுக்கு கலப்பு திருமணம் அல்லது பார்த்தீங்க அப்படின்னா குலமரப்புக்கு மாறுபட்ட பெண்ணாகவே மனைவியாக அமையும் என்று சொல்வதில் மாற்று கருத்து கிடையாது. எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் இது போன்ற நிறைய உதாரண ஜாதகங்கள் முழு விளக்கத்துடன் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொண்டே இருக்கும். எனவே நேயர்கள் அனைவரும் நம்மளுடைய ஆதவன் மீடியாவில் உதாரண ஜாதகம் இலகழகு அப்படிங்கிற தலைப்பை வந்து தொடர்ந்து வந்து பாருங்கள். இந்த உதாரண ஜாதகம் இலகழகு அப்படிங்கிற தலைப்பில் தான் நிறைய வந்து ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்திற்கு உண்டான பலாபலனும், அதாவது ஒரு ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்திற்கு உண்டான பலாபலன்களும் தெல்ல தெளிவாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதனால் நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.